வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி. இன்றைக்கு ஒரு சிறப்பான நாள். முக்கியமாக எங்களுடைய கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்தவர்களுக்குரிய நத்தார் பண்டிகை நாள் 25ஆம் தேதி. ஸோ இன்றைய தினம் நத்தார் பண்டிகை கொண்டாடுகின்ற எங்களுடைய கிறிஸ்தவ உறவுகளுக்கு இனிய நத்தார் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த வீடியோ வந்து கடும் மோசமான வீடியோவாக இருக்கும். நான் ஆரம்பத்திலேயே சொல்றேன், தயவு செய்து இந்த வீடியோவை 18 வயசு குறைஞ்சாக்கள், பொம்பளைகள், மற்றது வந்து அம்மா மேல், மற்றது அசிங்கமான வார்த்தைகளை கேட்கறதுக்கு வழமையாக கேட்டு பழக்கம் இல்லாத நல்ல மனுஷர் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். ஏனென்றால் இதுல நான் ஒன்றும் அசிங்கமான வார்த்தைகளை கதைக்க போவதில்லை. தமிழரசு கட்சி, சைக்கிள் கட்சி போன்ற கட்சிகளுடைய தொண்டர்களுடைய வசனங்கள் இந்த தொடர்ந்து இந்த வீடியோவில் ஒரு ஏழு ஆறு சீரீஸாக வர இருக்கிறது. சோ இந்த ஆறு சீரீஸ்லையும் ஆறு வீடியோக்கள் நான் போடுவதாக இருக்கிறேன். ஆகவே தயவு செய்து இந்த வீடியோவை, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும், பொம்பளை பிள்ளைகள், குழந்தை பிள்ளைகள் யாரும் பார்க்க வேண்டாம். சில நேரம் என்னோட நீங்க கேட்பீங்க, ஓகே டாக்டர், நீங்க எதற்காக இப்படியான கேவலமான இது எல்லாத்தையும் உங்களோட பஃப்ரா சேனல்ல போடுறீங்க? படித்த மனிதர்கள், நல்லவர்கள், பெண்கள் இதை பார்க்கத்தானே வேணும் டாக்டர், எதற்காக இப்படி கேவலமான வீடியோக்களை எல்லாம் இதுல போடுறீங்க? கேவலமான வார்த்தைகளால திட்டுறது எல்லாத்தையும் இதை நீங்க போடுறீங்கன்னு நீங்கள் என்னிட கேட்கலாம். நீங்க ஒரு வைத்தியர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மதிப்பு மரியாதை மிக்கவர்கள். I'm very practical. என்னென்றால் இவை வந்து நேற்று எனக்கு தொலைபேசி மூலமாக விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல்களும் அசிங்கமான வார்த்தைகளும், அந்த வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர் யார் என்பதும் இந்த வீடியோக்கள் வெளியாக வரப்போகுது. இவர்கள் தொடர்பாக வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. போலீசார் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், ஓடி ஒளிச்சிருக்கிறார்கள். ஆறு பேருடைய தொலைபேசிகளில் இருந்து அழைப்பு வந்தது. அதுல ஆறு பேரோட கூடாக்கள் தான் கதைச்சவை. நாலு பேர் தான் இதுல இப்போது அடையாளம் காண்பிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுல நாலு பேர்ல முக்கியமானவர்கள் வந்து இந்த நாலு பேரும் பிரதேச சபை உறுப்பினர்கள், மக்களுடைய வாக்குகளால மக்கள் பிரதிநிதிகள், அந்த பிரதேசத்தின் முதல் குடிமகன்கள். இப்படி கணக்கு பிரச்சனை இதுல இருக்கு. ஆகவே தயவு செய்து உங்களிடம் கேட்கிறேன், பொம்பளை பிள்ளைகள் நல்லவர்கள், அந்த அக்கா மேல எனக்கு கோல் பண்ணி தம்பி இப்படியான இந்த அசிங்கங்களை போடாத, இதுல குழந்தை பிள்ளைகள் எல்லாம் இதை பார்க்கிறார்கள், உன்னுடைய பஃப்ரா சேனல்ல குழந்தை பிள்ளைகள் எல்லாம் பார்க்கிறார்கள் என்று சொல்றார்கள். இது அடல்ட் கண்டென்ட் ஒன்லி, 18 வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டும், மற்றவர்கள் இதை பார்க்க வேண்டாம். ஒன்று. இரண்டாவது விடயம் நான் உங்களுக்கு சொல்றேன் என்றால், இதை நான் நேரடியாக போட்டாதான் உண்மையாகவே இந்த தமிழ் கட்சிகள், இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இந்த ஸ்ரீதரன், இந்த சுமந்திரன், இந்த சாணக்கியனுடைய அடியார்கள், இந்த கேவலமான ஆட்களுடைய உண்மையான முகம் வெளியால் வரும். இப்ப எனக்கு என்னுடைய கட்சி உறுப்பினர்கள் இருக்கிறவர்கள் யாராவது ஒருவர் இப்படி செய்வாராக இருந்தால் அவருக்கு மில்லியன் கணக்கான நஷ்ட ஈடு கேட்டு நானே வழக்கு போடுவேன். அதுக்கு ஒப்பந்தம் செய்து தான் என்னோட கட்சி உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதோட அவர்கள் சின்ன சின்ன அமௌண்ட்லாம் இருக்கிறாங்க. நல்லவர்களை தான் நான் கட்சியில வச்சிருக்கிறோம். தூசணம் பேசாதாக்கள், கேவலமான குடிகாரர், குடி இல்லாதாக்கள் தான் வச்சிருக்கோம். ஆகவே இந்த கட்சி ஒரு கட்டுக்கோப்பு இல்லாத கட்சிகளை வச்சுக்கொண்டு இவர்கள் தான் பொதுமக்களை மக்கள் பிரதிநிதிகளாக பிரதேச கூட்டங்கள்ல வந்து கேட்கிறார்களா இல்லையான்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறது. தாங்கள் வரணும், தாங்கள் கதைக்கோணும் என்று. சோ இவர்கள் யார் என்பதும் இவர்களுடைய கூத்துகள் என்பதையும், பெண்களை இழிவாக பேசிய ராமநாதன் அர்ச்சுனான்னு சொல்லி வீடியோ போடுகின்ற இந்த கழுசடைகளுடைய கேவலமான வார்த்தைகள், வார்த்தை பிரிவு ரெக்கார்ட் பண்ணி நான் நேரடியாக போடுகிறேன். தெல்லிப்பளை போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. ஸோ வழக்கு பதியப்பட்டவர்கள் வழக்கை பேஸ் பண்ணிக் கொள்ளட்டும். ஆனால் இவர்களை பொதுமக்களுக்கு அடையாளம் காட்ட வேண்டிய தேவை கட்டாயம் இருக்கிறது. ஆகவே இந்த வீடியோவை தயவு செய்து, நான் நிறைய வீடியோ போடுகிறேன், இந்த வீடியோவை தயவு செய்து பொம்பளை பிள்ளைகளும் குழந்தை பிள்ளைகளும் பார்க்க வேண்டாம், நல்லவர்களும் பார்க்க வேண்டாம். நன்றி, வணக்கம். வேற வீடியோக்குள்ள போவோம். முதலாவதாக வலி தென்மேற்கு பிரதேச சபை உறுப்பினர், அவருடைய பேர் என்ன என்பது எனக்கு ஞாபகம் இல்லை, போடும்போது இதில் வருகிறேன், படங்களோடு வருகிறது, பார்த்துக் கொள்ளுங்கள். அவருடைய குரல்களையும் கரைகள். நன்றி, வணக்கம் டாக்டர்.
ஹலோ.
Oh sir, sir, good evening.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், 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 நான் வலிகாமம் தெற்கு பிரதேச உறுப்பினர் தனகோபி.
என்ன பேர் ராசா?
தனகோபி.
கேட்கல.
வலிகாமம் தெற்கு பிரதேச உறுப்பினர் தனகோபி.
கேட்கல.
வலிகாமம் தெற்கு பிரதேச உறுப்பினர் தனகோபி.
எந்த தெற்கு? எந்த தெற்கு?
வலி சவுத், வலி தகுந்த பிரதேச மந்திரி மந்திரித்துமா தனகோபி.
என்ன பேர் ராசா?
தனகோபி.
எந்த கட்சி நீங்கள்?
வலி வலி வலிகாம தகுந்த பிரதேச மந்திரி
ஓ, எந்த கட்சி ராசா நீங்க?
தனகோபி, தமிழரசு கட்சி.
தமிழரசு கட்சியா? சந்தோஷம். யார் உங்களோட சுமந்திரனை வச்ச ஸ்ரீதரன் தமிழரசு கட்சியா இல்ல வேற ஏன் தமிழரசு கட்சியா?
நாங்கள் தமிழரசு கட்சி, எங்களுக்கு ஒரே ஒரு கட்சி தான்.
ஓ, தமிழரசு நான் நம்ப மாட்டேன் நீங்க தமிழரசு கட்சி என்று. அது நல்ல கட்சி இல்ல.
இல்லை இல்லை, இலங்கை தமிழரசு கட்சி, இலங்கை அகில இலங்கை தமிழரசு கட்சி.
நான் நம்ப மாட்டேன்.
சரியா?
நீங்க வேற ஏதோ கட்சிக்காரர் தமிழரசு கட்சியின் பேரை கெடுக்கிறது சொல்றீங்க.
நீங்கள் ஏன் அந்த வலிகாமம் தெற்கு இந்த ஏரண்டா நாங்கள் வெயிட் பண்ணி வந்தாங்க. இன்றைக்கு ஏன் நீங்கள் வலிகாமம் தெற்கு ஒருங்கிணைந்த டிசிசி மீட்டிங்கு நீங்கள் ஏன் வரையில?
என் வந்திருந்தா என்ன செய்யிருப்பீங்க?
வந்தாலும் அடிச்சிருப்போம்.
அப்படியே
ஓ, நேற்று நீங்கள் சந்திரிப்பா சில பேரும் செய்யல, அடிச்சு கால் கையாக முறிச்சிருப்போம் இன்றைக்கு.
ஐயோ அப்பா, பயமா இருக்கே ராசா உங்களை எனக்கு. என்ன செய்யறது?
ஓ, இன்றைக்கு நாங்கள் இப்போ நாங்கள் இருந்தா நீங்கள் வந்துருந்தீங்க, நல்ல சம்பவம் வந்து பார்த்தேன். நான் எதிர்பார்த்தா வந்தாங்க வேலையிலேயே.
ஐயோ, உங்களை பார்க்க பயமா இருக்கே ராசா. என்ன வாளுகளால வெட்டுவீங்களோ ராசா?
இல்லை சார், இல்லை சார், நாங்கள் உங்களுக்கு நாங்கள் அருமையான நீங்கள் சொல்கிற கேள்விக்கு வந்து நல்ல பதில் இருக்கும்.
அப்படியே தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள்.
நீங்கள் நாங்களும் கை தட்டுவோம், நீங்கள் அடித்தா நாங்களும் அடிப்போம்.
Right right.
இப்போ என்னண்டா ஏன் வேலையில் இன்றைக்கு நீங்கள் உங்களுக்கு சந்திப்பாக ஏன்னா கொடுத்தீங்க நேற்று?
எனக்கு பயம் ராசா, நீங்க தமிழரசு கட்சிக்கார அடிச்சிட்டீங்களா பயம் இல்லை.
நீங்கள் கையெட்டு விகார உடைக்கிறதுக்கு நீங்கள் பதிலாக சொல்றீங்க, நல்லூரை உடையுங்க வந்து சொல்லி.
ஓ இல்ல, நீங்கள் அடிச்சிட்டீங்களா பேருந்து நீங்க பலவானைகள் இல்ல, பயம் இல்லை ராசா எனக்கு.
ஓ ஓ அதை விட பேர் சொன்னீங்க, கம்பஸ் படிகள் வந்து குடிச்சு போட்டு செய்கிறாங்க அப்படிலாம் சொல்றீங்க.
ஆமா,
ஸோ உங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு யாழ்ப்பாணம் தமிழ் எப்படி தமிழ் தமிழ் தேசியம் எப்படி.
நீங்க தானே தமிழரசு கட்சியின் குடிமக்களும் சொல்லுங்க ராசா. வலிகாமம் தெற்கு தமிழரசு கட்சியினுடைய குடிமக்கள் சொல்லுங்க. என்ன பேர் சொன்னீங்க? என்ன கம்பபாரதியா? என்ன பேர் உங்களுக்கு?
எங்களுக்கு கம்பபாரதி ஜெயராஜ்,
விளங்கல.
கம்பபாரதி ஜெயராஜ்.
யார் அது உங்களோட மாமாவா?
ஸோ மாமா
நினைச்சேன் நான் உங்களோட அம்மா அப்படி ஒரு மாதிரி பெற்றிருக்காகவே ஜோதிச்சேன் நான்.
அப்படியே உங்களுடைய என்ன மாதிரி பெற்றவாவோ அதான் இந்த மாமா பெற்றவா அப்படிதான்.
ஆமா ஆமா. எங்க நாம ராமநாதன் அர்ச்சுனா பெத்தவா. அப்ப உங்களுக்கு எங்களை கண்டாலே போவோமே கீழால ராஜாண்டுக்கு முறையில போவோமே ஏதாவது உண்டு.
டேய் டேய் சக்கிலி நாய், டேய் சக்கிலி நாய், டேய் சக்கிலி புண்டை, இந்த அம்மா அப்படி என்ன என்ன பெற்றவாவோ?
அதே உங்களோட தமிழரசு கட்சி சுமந்திரன் பேர்.
டேய் டேய் சக்கிலி சக்கிலி, டேய் சக்கிலி, உன்னை அம்மா எப்படி பெற்றவாவோ?
அது வந்து அது உங்களோட தமிழரசு கட்சி தலைவர் பேருடா.
டேய் சக்கிலி, உன் அம்மா எப்படி என்ன பெற்றவா? உன்னை பெற்றவா?
அது உங்களோட தமிழரசு கட்சி செயலாளர் பேருடா.
போடா நாய் போடா.
அது உங்களோட தமிழரசு கட்சி தொண்டை பேருடா.
அப்படியே sorry sir, sorry sir, okay சரி
ஓ அந்த மரியாதை இருக்கட்டும். வையுங்க போனு. நாலாவது ஆள் மாத்துறீங்க வையுங்க.
சரி.
இவ யாருன்னு பார்த்தீங்களா, இந்த குரலில் இருக்கிறவர் வந்து தனகோபி, வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தமிழரசு கட்சியின் மந்திரி. அதாவது வந்து இவர்கள் நினைச்சு கொண்டிருக்கிறார்கள் தமிழரசு கட்சியில் இருக்கிற தாங்கள் பெரிய ரவுடி, வெட்டுவோம் கொத்துவோம் என்று அவருடைய வாய்ஸை பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். என்னென்றா அவர் நேற்றைய தினம் அன்றைக்கு வலிகாமம் பிரதேச சபைக்கு வந்திருக்கிறார், நான் இல்லாத நேரத்தில். ரெண்டாவது வந்து அவர் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னால், நேற்றைய தினம் அர்ச்சுனா ஆண்டாள் மேலே ஏத்திவியலா குத்துவம் வெட்டுவோம் என்று அவர்களுடைய குரல் பதிவுகள் எல்லாம் இங்கே தாராளமாக இருக்கிறது. ஆகவே இதில் ஒரு தெளிவான விடயம் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன் என்றால், தற்பாதுகாப்புக்காக இலங்கையில் தற்பாதுகாப்பு சட்டங்கள் என்ற எல்லாம் இருக்குன்றதை இவர்களுக்கு சொல்லிக்கொண்டு, அதே நேற்றைய தினம் நான் வந்து தெல்லிப்பளை போலீசாரிடம் இது தொடர்பாக முறைப்பாடு நேரடியாக போய் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. முறைப்பாடு பதிவு கோப்பி கூட என்னிடம் இருக்கிறது. போலீசார் இப்போது என்னுடைய இப்போது இருக்கிற எங்களுடைய ஆஃபீஸ்க்கு வெளியாலே பாதுகாப்பு போட்டிருக்கிறார்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வெட்டுக்கொத்துகள், இந்த வாள் வெட்டுக்கள், இந்த ரோட்டால் போகும்போது வெட்டுதல், திலத்தி திலத்தி வெட்டுதல், இந்த இதுகளுக்கெல்லாம் பயந்து சாகிறவன் ராமநாதன் அர்ச்சுனா இல்லை. ஆனால் என்னண்டா, இதுதான் இவர்கள் தான் மக்கள் பிரதிநிதிகள் என்ற பேரில் இந்த தமிழரசு கட்சி சிவஞானம் ஸ்ரீதரன், மற்றது இந்த தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் அவர்கள், சட்டத்தரணி சுமந்திரன், இவரெல்லாம் ஓடியர் வேற அணி தாங்கள் பெயில் எடுப்பதற்காக. ஆனால் இங்கே பொதுமக்கள் ஒரு விடயத்தை தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். திட்ட தெளிவாக இவர்களுடைய இந்த இவர்கள் 8க்கு மேற்பட்ட, கிட்டத்தட்ட என்னோட 6 கோள் 8க்கு மேற்பட்டவர் நின்று தான் ஒரேடியாக எடுத்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் அடிப்பம் வெட்டுவம் முறிப்பம் என்று தான் சண்டிலிப்பாய்க்கு போயிருக்கிறார்கள். அவர்களுடைய நல்ல காலம் நான் அங்கே நிற்கல. அதுதான் உண்மை. என்னென்றால் ஏதோ அவர்கள் நல்லது செய்திருக்கிறார்கள், அவருடைய அம்மா அப்பா எப்போதோ நல்லது செய்திருக்கிறார்கள் போல இருக்கு. அவர்களுடைய நல்ல காலம் ராசா நேற்றைய தினம் நான் நிற்கல. ஆனால் அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்கள்லையும் அடுத்தடுத்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் மீட்டிங்கள்லையும் நான் தாராளமாக பங்கு கொள்ளுவேன். நீங்கள் தாராளமாக வரலாம், வெட்டலாம், குத்தலாம், எல்லா கூத்தையும் செய்யலாம். இதுதான் நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிற தமிழ் தேசியம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சிவஞானம் ஸ்ரீதரனோட அடுத்தது அவர் என்ன பேர், அவருடைய இவர்களுடைய இந்த காவாலிகள் தான் இந்த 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 கேவலமான உண்மையாகவே பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் போன்ற ஒரு சில காவாலிகளுடைய அடியாட்கள் தான் இந்த மாதிரியான கேவலமான வேலைகளை ஏவிவிடப்பட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் என்னுடைய கட்சியிலே ஒரு உறுப்பினர் இவ்வாறு எங்கேயாவது பிஹேவ் பண்ணியிருந்தால் அவர்களுக்கு நானே சட்ட ரீதியாக வழக்கு போடுவேன். நானே என்னுடைய பெயரை கெடுத்ததாக. அதுக்காக அவர்கள் ஒப்பந்தம் செய்திருக்கிறார்கள். என்னுடைய கட்சியில் சேர்ந்திருக்கிற அனைவரும் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கிறார்கள். லோயருக்கு முன்னால் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கிறார்கள். ஆகவே இப்படியான காவாலி வேலைகளை என்னுடைய கட்சி உறுப்பினர்கள் என்று சொல்லிக் கொள்பவர் யாருமே ஒருபோதுமே செய்ய போறதில்லை. அப்போ செய்யப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய வழக்குகளை நானே போடுவேன். அவர்களை நானே கொண்டே போலீஸில் அடைப்பேன், நானே செய்வேன். ஏனென்றால் இவ்வாறான ஒரு அரசியல் தான் நீங்கள் இவர்கள் தான் உங்களுக்கு தமிழீழத்தை பெற்றுத்தர போகிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா இந்த நல்லூரிலே அமைக்கப்பட்ட நினைவாலயம், அதற்காக புலம்பெயர் நாடுகளிலிருந்து அனுப்பப்பட்ட பணம், இந்த தேசத்தின் விடுதலைக்காக எங்களுடைய போராளிகள் அழிந்தவர்கள் எல்லாம் இந்த மாதிரியான கழுசடைகள், இந்த மாதிரியானவர்கள், முக்கியமாக சிவஞானம் ஸ்ரீதரன் போன்றவர்கள், இவர்களை என்ன பொறுத்த வரைக்குமே இந்த நாட்டையும் தமிழ் மக்களையும் ஏமாற்றுகின்ற ஒரு கேவலங்கட்ட அரசியல்வாதிகள், சுமந்திரன் போன்றவர்கள், இவர்களுடைய கட்சி உறுப்பினர்கள், அங்கத்தவர்கள், பிரதேச உறுப்பினர்கள். யோசிச்சு பாருங்கள், இந்த அரசாங்கம் என்பிபி அரசாங்கத்தை படு கேவலமாக விமர்சிப்பவன் ராமநாதன் அர்ச்சுனா. உங்களுக்கு நன்றாகவே தெரியும். பாராளுமன்ற இதுகளையும் சரி, பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் சரி, அவர்களுடைய செயற்பாடுகளை படுகேவலமாக விமர்சிப்பவன் நான். நீங்கள் வடக்கு மக்களுக்கு ஒன்றுமே செய்கிறீர்கள் இல்லை, செய்கிறீர்கள் என்று அரசியலிலே விமர்சிப்பவன் நான். ஆனால் நீங்கள் வைத்தியர் பவானந்தராயாவையோ அல்லது இவன் ஏன் எங்களுடைய அமைச்சரையோ அல்லது வந்து எங்களை ஏன் இளங்குமரனையோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனையோ போய் கேட்கலாம். தனிப்பட்ட ரீதியில் கேவலமான விடயங்களில் நானாக இருக்கலாம், என்பிபி உறுப்பினர்களாக இருக்கலாம், அல்லது யாராவது வேறு எந்த சஜித் பிரேமதாசனுடைய கட்சியாக இருக்கலாம். தனிப்பட்ட ரீதியில் என்றைக்காவது ஒரு நாள் தனிப்பட்ட ரீதியில் படுகேவலமாக நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோமான்னு கேட்டால் இல்லை, அது சரியான கேவலமான வேலை. அப்படியான ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறது. எங்களுடைய இனத்தின் சாபம் இந்த தமிழரசு கட்சி, தமிழரசு கட்சின்னு சொல்லிக்குள்ள உங்களுக்கு விளங்குறையில இந்த மாதிரி. இப்போ இவர்கள் சொல்லலாம் என்னென்றால், ஒரு உறுப்பினர் பிழை செய்தால் தமிழரசு கட்சி என்னென்னு பொறுப்பேற்பது என்று. ஒருவர் இல்லை, இவர்கள் எத்தனை பேர் அன்றைய தினம் வந்திருக்கிறார்கள் என்றதை நீங்கள் இதில் பார்க்கலாம். அதை பார்த்துவிட்டு சொல்லுங்கள், இவர்கள் ஒருவர் வந்தாரா இல்லை இருவர் வந்தாரா இல்லது இவர்கள் கட்சியினுடைய தொழிற்பாடே இதுதானா என்றதை வலிகாமம் பிரதேச சபையிலே இவர்கள் அடித்த கூத்துகளையும் பார்த்துவிட்டு நீங்கள் சொல்லுங்கள். அங்கே இவர்கள் கதைக்கின்ற விடயங்களையும் உன்னிப்பாக அவதானியுங்கள்.
நேற்று அங்க அந்த அர்ச்சனா எம்பிக்கு ஷெட்யூல் இருக்கா? அவர் வந்து மேசை தூக்கி போட்டோன்னே நீங்கள் விட்டீங்க தானே? அழைப்புல வந்து வர வேண்டிய அவசியம் இல்லை. இது எங்கட பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம். இது எங்க நாங்கள் மக்களோட பிரதிநிதி, நாங்கள் மக்களோட பிரதிநிதி. யாமருக்குரிய இடம் தருவீங்களோ இல்லையா? யாமருக்குரிய இடம் தருவீங்களோ இல்லையா?
வணக்கம்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட நபர், இந்த நபர் வந்து முதலாவதாக முன்னிருந்து கத்தி கொண்டிருப்பார்.
இன்றைக்கு
அர்ச்சுனா எம்பிக்கு வந்து சேகுலர் இருக்காண்டு. இந்த மாதிரியான முட்டாள்களுக்கெல்லாம் எனக்கு எவ்வாறு பதில் சொல்கிறேன்னு தெரியல. சுமந்திரன் போன்ற படித்தவர்கள், ஸ்ரீதரன் போன்ற கனவான்கள், இந்த மாதிரியான முட்டாள்களுக்கு வந்து ஒரு சில விடயத்தை விளங்கப்படுத்தி சொல்லிக் கொடுக்கணும்.
ஸோ இன்றைய தினம் நத்தார் பண்டிகை கொண்டாடுகின்ற எங்களுடைய கிறிஸ்தவ உறவுகளுக்கு இனிய நத்தார் வாழ்த்துக்களை
பாராளுமன்ற உறுப்பினர் என்றா என்ன, பாராளுமன்ற உறுப்பினருடைய சிறப்புரிமை என்றா என்ன, அதையும் தவிர இந்த புரோட்டோகால் ஆர்டர் என்றால் என்ன, யார் எங்கே இருக்கலாம் என்பதை இந்த சுமந்திரன் போன்ற அதிகம் படித்த மேதாவிகள், சட்டத்துறை வல்லுநர்கள் தங்களுடைய அடியாட்களுக்கு, தங்களுடைய கட்சியினுடைய இந்த கேவலமான வேலைகளை செய்கின்ற இந்த காவாலிகளுக்கு ஒரு சில விடயத்தை சுமந்திரன் போன்றவர்கள் சொல்லிக் கொடுக்கணும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோ வந்து சில முக்கியமான வீடியோ பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்பத்திலேயே சொல்கிறேன், தயவு செய்து இந்த வீடியோவை 18 வயசுக்கு குறைஞ்ச பொம்பளைகள், மற்றது வந்து அம்மா மேம் வந்து அசிங்கமான வார்த்தைகளை கேட்டு வளமையாக கேட்டு பழக்கம் இல்லாத நல்ல மனசு இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம்.
இது சுமந்திரன் அல்லது ஸ்ரீதரன் மட்டும் அவர்களை மட்டும் பற்றிய பதிவு அல்ல.
ஏனென்றால் இதில் நான் ஒன்றும் அசிங்கமான வார்த்தைகளை கதைக்க போவதில்லை.
இது அவர்களுடைய கேவலமான தமிழரசு கட்சி சம்பந்தமான பதிவு.
தமிழரசு கட்சி, டைகர் கட்சி போன்ற கட்சிகளுடைய தொண்டர்களுடைய வசனங்கள் இந்த இந்த வீடியோவில் ஒரு 7 6 சீரீஸாக வருகின்றது.
நேற்றைய தினம் அரசாங்கம் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு பிச்சைத்தனமாக போடுகின்ற ஒரு விடயம் தொடர்பாக அந்த டிசிசி மீட்டிங்கிலே கதைத்து மக்களுடைய அந்த போக்குகளையோ அந்த பாதைகளையோ அந்த வாய்க்கால்களையோ புனரமைக்கின்ற ஏதாவது ஒரு வழிவகைகளை செய்வதை விடுத்து வந்து குளறி இப்போது அர்ச்சுனா எம்பி என்றுதான் இப்போது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது.
ஸோ இந்த 6 சீரீஸ்லையும் 6 வீடியோக்கள் நான் போடுவாங்க நினைக்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோவை உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். பொம்பளை பிள்ளைகள்
உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.
சில நேரம் என்னோட நீங்கள் கேட்பீங்க, டாக்டர் நீங்க எதற்காக இப்படியான கேவலமான இது எல்லாத்தையும் பப்ரா சேனல்ல போடுறீங்க?
அர்ச்சுனா எம்பி என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த காவாலி, இந்த இவருடைய பேர் தனகோபி என்று நினைக்கிறேன். இவர் இப்போது நான் இந்த வீடியோவை பதிவேற்றம் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பார் என்று நினைக்கிறேன்.
படித்த மனிதர்கள், நல்லவர்கள், பெண்கள் இதை பார்க்கத்தானே வேணும் டாக்டர், எதற்காக இப்படி கேவலமான வீடியோக்களை
ஆனால் என்பிபி அரசாங்கம் இப்படியானவர்களை தூண்டுகிறது. இப்படியானவர்களை தூண்டி பிரச்சனைகளை வரவேற்கத்தான் விரும்புகிறது.
கேவலமான வார்த்தைகளால் திட்டுறீர்கள், நல்ல ஒரு வைத்தியர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மதிப்பு மரியாதை கேட்டுக்கொள்கிறேன்.
நாட்டிலே எந்த ஒரு ஜனநாயக முறையோ அல்லது சட்ட ரீதியான ஒழுங்குகளோ இலங்கையில் இல்லை. இலங்கையில் குடு தாராளமாக விற்கிறார்கள். நேற்று தினம் நீதிமன்றத்துக்கு போயிருந்தேன், தாராளமாக குடு விற்கிறார்கள் அங்கே.
என்னென்றால்
ஆகவே ஒரு விடயத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இவை வந்து நேற்று எனக்கு தொலைபேசி மூலமாக இவைவர்கள் அசிங்கமான வார்த்தைகள், இந்த வார்த்தைகளை
இது வந்து ஒரு கேவலமான ஒரு அரசியல்வாதிகளுடைய ஒரு கேவலமான செயல். இவர்களை அரசியல்வாதிகள் என்று சொல்வதற்கு வழமையாக எங்களுடைய அதாவது வந்து எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இருந்து இந்த தமிழரசு கட்சி, இந்த கேவலமான அரசியல்வாதிகள் 15 வருடம் இந்த வெள்ளை வேட்டிகள் எங்களை நாசமாக்கினது உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.
இந்த வீடியோக்களில் வெளியாக தொடர்பாக போலீசார் தேடிக்கொண்டு 6 பேருடைய தொலைபேசி 3 பேரோட கூட பேர் தான் இதுல தற்போது அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள்.
அதற்கு பிறகும் இந்த வீடியோக்களுக்கு பிறகும் கூட நீங்கள் சிந்திக்காமல், சிந்தித்து வாக்கிடாமல் இந்த மாதிரியான காவாலிகளை உங்களுடைய சமூகத்தை முன்னேற்றுவார்கள் என்று நினைத்தால் வடக்கு மாகாண சபையில் தாராளமாக நீங்கள் வாக்கு போடலாம்.
4 பேர்ல முக்கியமானவர்கள் பேரும் பிரதேச சபை உறுப்பினர். அவர்களுடைய வாக்குகளால மக்கள் பிரதிநிதிகள் அந்த பிரதேச சபை முடிவை தீர்மானித்தார்கள். இப்படி எனக்கு பிரச்சனை.
உங்களுடைய தலையிலே உங்கள் பெட்ரோலை ஊற்றிக் கொள்வதற்கு சமமாக இருக்கும் நினைக்கிறேன்.
ஆகவே தயவு செய்து உங்களிடம் கேட்கிறேன், பொம்பளை பிள்ளைகள் நல்லவர்கள், அம்மாமார் எனக்கு கோல் பண்ணி இப்படியான போடாத, இந்த குழந்தை பிள்ளைகள் எல்லாம் இதை பார்க்கிறார்கள், உடைய பப்ரா சேனல்ல குழந்தை பிள்ளைகள் எல்லாம் பார்க்கிறார்கள்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்றுவார்கள். இது ஒரு கருகிய சோறு, அப்படி இது வந்து அடிப்பிடித்த சோறு என்று சொல்வார்கள். இந்த அடிப்பிடித்த சோறு ஒன்றே இந்த இலங்கை தமிழரசு கட்சி என்று சொல்லப்படுகின்ற அவர்களுடைய வார்த்தை பிரயோகங்களை பாருங்கள்.
இது அடல்ட் கண்டென்ட் ஒன்லி, 18 வயசு மேற்பட்டவர்கள் மட்டும் மற்றவர்கள் இதை பார்க்க.
அவர்கள் எங்களோட ஃபோன் பண்ணி கதைக்கின்ற போது நினைக்கிறார்கள் நாங்கள் வந்து வெட்டுவோம் என்று சொன்ன போது ராமநாதன் அர்ச்சுனா பயந்து ஓடி தப்புவார் என்று. அது சில வேளைகளில் உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாராவது அந்த மாதிரியான பயந்தாங்கொள்ளிகளாக இருக்கலாம்.
இரண்டாவது விடயம் நான் உங்களுக்கு சொல்றேன் என்றால், இதை நான் நேரடியாக போட்டால் தான் உண்மையாகவே இந்த தமிழ் கட்சிகள், இந்த பொன்னம்பலம், இந்த ஸ்ரீதர், இந்த சுமந்திரன், இந்த சஞ்சய், தனியார் கேவலமான ஆட்களுடைய உண்மையான முகம் வெளியாக வரும்.
நீங்கள் அந்த என்னுடைய ஐடென்டி கார்டில் இருக்கிற பேரை தயவு செய்து வடிவாக வாசித்துக் கொள்ளுங்கள். இதிலே தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது ராமநாதன் அர்ச்சுனா என்று. இது ஒரு சாம்பிள் மட்டும்தான்.
எனக்கு என்னுடைய ஆட்சியுரிமைக்காக ஒரு
மிக கேவலமான படுதூசணமான பதிவுகள் தொடர்ந்தும் வர இருக்கிறது.
மில்லியன் கணக்கான
நான் இவற்றை பதிவிடப் போவதில்லை. நான் என்னுடைய வாயால் கதைக்கப் போவதும் இல்லை, அப்படி தேவையும் இல்லை.
எனக்கு 9ஆம் தேதி தான் என்னோட கட்சி உறுப்பினர் வந்தார்கள். அதோட சின்ன சின்ன நோக்கம் நல்ல வச்சு
ஆனால் இது திட்டமிட்ட ரீதியிலே நேற்று சண்டிலிப்பாய்க்கு வந்திருக்கிறார்கள். எனக்கு அடிக்கலாம், என்னை கொத்தலாம், வெட்டலாம் என்ற எண்ணத்தோடு தான் தெளிவாக வந்திருக்கிறார்கள்.
குடிகாரர், குடி இல்லாத.
இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் அதை தெளிவாக காட்டுகிறது.
ஆகவே இந்த கட்சி ஒரு கட்டுக்கோப்பு இல்லாத கட்சியில வச்சுக்கொண்டு இவர்கள் தான் மக்கள் பிரதிநிதிகளாக
இந்த ரெண்டு வாய்ஸ் ரெக்கார்டிங் இதை தெளிவாக காட்டுகிறது. இதை சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்துகிறதா இல்லையா என்பதை இனி ஜேவிபி அரசாங்கம், என்பிபி அரசாங்கம் தீர்மானிக்கப்பட்ட. நான் இதில் ஒரு விடயத்தை உங்களுக்கு தெளிவாக சொல்லுகிறேன். இந்த காவாலிகளை, இந்த தமிழரசு கட்சியினுடைய இந்த காவாலிகளை ஏவி விட்டது வந்து அவர்களுடைய தலைவர்களாகத்தான் இருக்க வேண்டும்.
யார் என்பது இவர்களுடைய கூத்துக்கள் என்பது பெண்களை இழிவாக பேசிய ராமநாதன் சொல்லி
அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ரெண்டாவது, அவர்களுடைய தலைவர்களுக்கு என்பிபி அரசாங்கத்தோட ஒரு மிகப்பெரிய டீல் ஒன்று இருக்கிறது.
கேவலமான வார்த்தைகள் ரெக்கார்ட் பண்ணி நேரடியாக போடுகிறேன்.
அப்போ நீங்கள் நினைக்கக்கூடாது டாக்டர் பவானந்தராஜாவுக்கும் அந்த டீல் இருக்குந்தானே என்று.
தெல்லிப்பளை போலீஸ் ஸ்டேஷனில் வழக்கு பதியப்பட்டிருக்கிறது.
அவருக்கு அது தெரியாது.
வழக்கு பதியப்பட்டவர்கள்
ஏனென்றால் என்பிபி அரசாங்கத்தினுடைய மேல் மட்டங்களோட எங்களுடைய இந்த தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு மிகப்பெரிய டீல் இருக்கிறது.
இவர்களை பொதுமக்கள் அடையாளம் காட்ட ஆகவே இந்த வீடியோவை தயவு செய்து
அதாவது நீங்கள் போய் இப்படி குழப்புங்கோ, அப்போது நாட்டு மக்கள் இப்படி குழம்பட்டும்.
தயவு செய்து பார்க்க நல்லவர்கள்.
ஆகவே தித்வா புயலுக்கு கொடுக்க வேண்டிய பணம் எங்கே என்று சனம் கேட்காது.
நன்றி, வணக்கம்.
தையிட்டி விகாரை உடைக்க சொல்லி குளறுங்கோ, அப்போது சனம் தையிட்டி விகாரை திச விகாரை பக்கம் திரும்புமே ஒழிய இந்த புயலால் பாதிக்கப்பட்ட பாதைகள் போடப்படுகிறதா அல்லது டிசிசி மீட்டிங்கில் வந்த பணங்கள் செலவழிக்கப்படுகிறதா என்பது தொடர்பாக சனம் சிந்திக்காது என்று முட்டாள்தனமாக ஒரு சமூகத்தையே ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
முதலாவதாக வள்ளி தென்மேற்கு பிரதேச சபை உறுப்பினர் பேர் என்னன்றது வருகிறேன்.
இந்த கேவலமான பதிவு 7-8 பதிவு வர இருக்கிறது. மறுபடியும் சொல்லுகிறேன், தயவு செய்து பெண்கள், குழந்தைகள் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம்.
வார்த்தைகள் ரெக்கார்ட் பண்ணி நேரடியாக
நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா.
தெல்லிப்பளை போலீஸ் ஸ்டேஷன்ல வழக்கு பதியப்பட்டு.
வடக்கு மாகாண சபை.
என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதனால் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. அன்னை தந்தை எனக்கு உண்டு, அன்பு செய்ய உறவும் உண்டு. என்னை நம்பி உயிர்கள் உண்டு, ஏக்கம் நெஞ்சில் நிறைய உண்டு. மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. பாசறை நான் புகுந்த இடம் பதுங்கு குழி உறங்குமிடம். தேச நலன் எனது கடன், தமிழே எனது திடன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே. என் முடிவில் விடிவிருக்கும், எதிரிகளில் அழிவிருக்கும், சந்ததிகள் சிரித்து நிற்க சரித்திரத்தில் நிறைந்திருப்பேன். அதனால் மண்ணை இன்னும் நேசிப்பவன், அதற்காய் மரணத்தையே ஆசிப்பவன். என் இனமே, என் சனமே, என்னை உனக்கு தெரிகிறதா? எனது குரல் புரிகிறதா? என் இனமே, என் சனமே.